ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி என்னதுன்னா, இவ்வளோ நேரம் எப்படின்னா கேக்லாம் வெட்டி நம்ம சேனலுடைய சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுனால நம்ம கொண்டாடியாச்சு. ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட்டு இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உங்களுடைய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் யார், அதுக்கப்புறம் 100வது சப்ஸ்கிரைபர் யார். ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன், நம்மளுக்கு முத முதல்ல அந்த சப்ஸ்கிரைபர் யாராக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் எப்படின்னா, அந்த டைமில் நான் தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். அதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா நம்ம சேனலுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபராக இருந்தோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொருத்தராக சப்ஸ்கிரைபர் பண்ணி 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 அதுக்கப்புறம் ஏன்னா ஃபஸ்ட் டைம்லலாம் வீடியோ போடும்போது அவ்வளோவா இது கிடையாது. எப்படின்னா ஒரு 500 சப்ஸ்கிரைபர் இருக்கும், 600 சப்ஸ்கிரைபர் இருக்கும். ஏன்னா எல்லார் சேனல்லையும் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கும், நம்ம சேனலில் மட்டும் கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருக்கும். அப்போது நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் கேட்போம், டேய் மச்சி எனக்கு இது ஏதாவது இது பண்ணி கொடு அப்படின்னு. ஏன்னா நமக்கு அந்த டைமில் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ் தான். எல்லாருக்கும் 1K இருக்கும்போது நமக்கு வெறும் 500 சப்ஸ்கிரைபர் இருந்தால் எப்படி இருக்கும்? இருக்காது. ஆனால் அந்த கடந்த காலத்தில் எப்படின்னா 2018லேருந்து 2019, 20, 21, 22, 23, 24 அந்த டைம்லலாம் நான் இப்போ வரைக்கும் 3500 வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலில் 3500 வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். பட் அவ்வளோ அந்த சேனலில் எப்படின்னா அவ்வளோ இது இல்லை. எப்படி சொல்லனா யாருக்குமே தெரியாது. நானே ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு மட்டும் சராசரியான டைம்ஸ் மட்டும் 3 ஹவர்ஸ் அல்லது 4 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா ஒரு எடிட்டருக்கு பின்னாடி உள்ள வழிகள் இதுதான். எப்படி சொல்லனா, இந்த காலகட்டத்தில் ஈஸியாக எல்லோரும் சொல்லுவாங்க எடிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கஷ்டம். ஒரு எடிட்டருடைய வழிகள் எப்படின்னா, ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு வீடியோ எடுத்து அப்புறம் அந்த வீடியோவுக்கு பின்னாடி எஃபர்ட் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு பிஜிஎம்மை இன்க்ளூட் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தை ஆட் பண்ணி ஃபைனலாக நம்ம ஒரு வீடியோவை உருவாக்கும் போது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் பார்க்குற வியூஸ், அதாவது பார்க்குறவங்களுக்கு என்னதுன்னா ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் இல்லை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அவங்க அதை தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சேனல் அப்லோட் பண்ணுறது வழிகள் அந்த எடிட்டரோட இதுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நான் அதை நிறைய வழிகள் நான் கடந்திருக்கேன். இதற்காக நான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். என் காலேஜ் டைம்லலாம் காலேஜுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் 7 o'clock to night ஒரு 11 o'clock வரைக்கும் நான் எடிட்டிங் பண்ணுவேன். பண்ணி டெய்லியும் எப்படியாவது இந்த சேனலில் நம்ம சேனலில் எப்படியாவது ஒரு போஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்குது, ஒரு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அது மாதிரி ரிலேட்டடாக ஒரு டூர், அந்த மாதிரி எது இருந்தாலும் எனக்கு ஒரு சேனல் அப்லோட் பண்ணணும்னு ஆசை. ஆனால் அப்போ அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காது. ஆனால் என்னுடைய ஹார்ட் ஒர்க் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதான் 2018லேருந்து 2024 வரைக்கும், இப்போ இந்த நொடி வரைக்கும். அப்படி இருக்கும்போதும் இப்போ இது கிடைக்கும், இந்த இது கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நமக்கு யாருமே வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் இருக்காது. வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஏன்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முழு முழு காரணம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் தான். ஏன்னா ஒரு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் எப்படின்னா நமக்கு பகையாகவும் இருப்பாங்க, ஒரு நல்ல நண்பனாகவும் இருப்பாங்க. அதான் காலம். ஆனால் என்னுடைய லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் இது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட விஷயம் கிடையாது. ஃபுல் ஹார்ட் ஒர்க்கும் நண்பர்கள் தான். அதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா இது ஸ்டார்டிங்லலாம் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ காலகட்டத்தில் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடிட் பண்ணால் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் இப்போ நான் பெருமையாக சொல்லுவேன், நான் எடிட் பண்ணிடுவேன். எந்த ஒரு வீடியோவாக இருந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஒரு வீடியோ மேக் பண்ணால் கூட தைரியமாக எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கு அப்படின்னா இது காரணம் யாருன்னா என்னுடைய நண்பர்கள் தான். அதாவது சொல்லிகிட்டே போகலாம். ஒரு நண்பன் ரெண்டு நண்பன் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நண்பர்கள் வந்தாங்க போனாங்க. ஆனால் எல்லார் வாழ்க்கைக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி நண்பர்கள், அது நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நாளுக்காக நான் நிறைய டைமில் நம்ம வீடியோக்கு யார் அங்கீகாரம் கொடுப்பா, நம்ம இவ்வளோ வீடியோஸ் எடிட்டிங் பண்ணியிருக்கோம், இவ்வளோ வீடியோஸ் வாய்ஸ் கொடுத்துருக்கோம், இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு நாளைக்கு 3 hours, 4 hours, 5 hours night தூங்காமல் கிடந்து நான் எடிட்டிங் பண்ணுவேன். அப்போல்லாம் யாருன்னு எனக்கு அங்கீகாரம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைமில் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம எடிட்டிங் பண்ணுறோம், யார் பண்ணுவா அப்படி நமக்கு அங்கீகாரம் கொடுப்பா அப்படின்னு நினச்சி. ஆனால் இப்போ இந்த டைமில் இந்த இது, அதாவது நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அதாவது பார்க்குறதுக்கு இது ஒரு ஹார்ட் ஒர்க். நீங்கள் போய் பார்த்தா தெரியும், ஒவ்வொருத்தருடைய எடிட்டிங்க்கு பின்னாடியும் அந்த PGS Anand edits அப்படின்னு நான் போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம எடிட்டிங் பண்ணுறத பார்க்கட்டு, ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க இதுக்கு பின்னாடி எடிட்டர் வேறு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இல்லை, நம்ம சேனலுக்கு நம்ம தான் எடிட்டர். இப்போது நம்மளுடைய நண்பர்கள் வட்டாரம் தட்டார்மட சகாயசீலன், MP Prakash. ஏன்னா MP Prakash என் கூடயே படித்தவன், என் கூடயே பேச்சுலர் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்கும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு பெஞ்சு, அதாவது ஆல்ரெடியில் நீங்கள் மணப்பாடு வீடியோஸ்லேயே இப்போ நான் நம்ம சேனலில் கிடக்கும் அந்த 4 பேர், அந்த 4 பேர் இருக்கும்போது எனக்கு அப்போது நான் ஸ்டார்டிங்கில் 2018 யூடியூப்னு என்னென்னு தெரியாது. எல்லோரும் யூடியூப் சேனல்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நான் யோசிக்கும் போது இப்படியும் யூடியூப் சேனல் இருக்குது, இதில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்பேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, டேய் இப்படி பண்ணு, இப்படி இருக்கணும். அப்போ பயப்படுவேன், இது எப்படி பண்ணணும், இது என்ன மாதிரி கொண்டு போகும்னு தெரியலையேன்னு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நண்பர்கள் இப்போ வரைக்கும் அந்த 4 நண்பர்கள் இருக்கிறாங்க, கூட இருக்கிறாங்க. அது மணப்பாடு பீச், அதாவது 2024 வரைக்கும் சிலவங்க ஒரு ஃபஸ்ட் வருஷம் இருப்பாங்க, ரெண்டாவது வருஷம் இருப்பாங்க, தேர்ட் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. ஆனால் இவன்கள் அதை சொன்ன மணப்பாடு பீச்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை போட்டே ஒரு 2 months அல்ல 3 months தான் இருக்கும். ஸோ அவங்க பயணிக்கிறது ரொம்ப பெருமை. ஏன்னா பணம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போகும். ஆனால் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு மனிதர்களை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமல் இருக்கிற இந்த உலகத்தில் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், நல்ல ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு நல்ல மனிதர்கள், அவங்களெல்லாம் நம்ம கூட வச்சுக்கிறது ரொம்ப நமக்கெல்லாம் ஒரு கிடைத்த ஒரு வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எப்படி சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த டைமில் நான் எனக்கு இது ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஒரு ஆசை. அதனால தான் நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு சொல்லி எல்லார் மத்தியிலும், ஏன்னா இதை நான் இண்டிவிஜுவலாக நானே பிரிக்கிற மாதிரி தான் நான் பிளான். பட் இல்லை, நமக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணவங்களுக்கும் நம்ம ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் அப்பப்போ இது பார்க்கணும் எனக்கு. இந்த கிஃப்ட் வரும்போதே இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி நான் தனியாக பிரித்து பார்த்தேன், இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன், ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. சரி, இது பார்க்கும்போது ஒரு அழகாக இருக்கான், ஃபேஸஸே அந்த இதில் தெரியும் போது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் அந்த கையில் கிடைக்கும் போது எல்லாத்துக்கும் ஈஸியாக எடுத்துருவாங்க. அதாவது எம்பி பிரகாஷ் சொன்ன மாதிரி எனக்கு 4 கிடச்சிருக்கு, 5 கிடச்சிருக்கு. ஆனால் எத்தனை கிடச்சாலும் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு வாங்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ரெண்டாவது மூணாவது கிடைக்கும்போது அந்த ஹாப்பினஸ் வராது, ஈஸியாக வாங்கிடலான்னு. ஆனால் ஒரு பொருளை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது சரி எவ்வளோ விஷயம், இதுக்கு நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் உண்மையில சொல்லணும்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாரும் எப்படி வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல, இது கடவுளுக்கு தெரியும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வாய்ஸஸ், நிறைய வீடியோஸ்லாம் போட்டு நான் கடந்து கஷ்டப்பட்டு விமர்சனங்கள், நான் நல்ல நண்பர்கள் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் விமர்சனங்கள்லாம் தாண்டி பேரண்ட்ஸு எப்படின்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. பட் அவங்கள புரிய வச்சு காலேஜ் லெவல்லாம் தாண்டி கல்லூரி வாழ்க்கையிலலாம் நம்ம ஒரு எடிட்டர் அப்படின்னு சொல்லும் போது அவங்க நினைப்பாங்க அப்படின்னா, டேய் நல்லா இல்லை அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு நம்ம 5 மணி நேரம் கடந்து ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி ஒரு போஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும் அந்த வலிகள். நம்ம ஒரு விவசாயம் பண்ணி அந்த இடத்துல ஒரு அவுட்புட் கொண்டு வர மாதிரியும், ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜருக்கு நம்ம உண்மையாக விசுவாசம் வேலை செய்கிற மாதிரியும், நம்ம ஒரு இந்த யூடியூப்பில் நம்ம எஃபோர்ட் போடுறோம். சும்மா ஈஸியாக எல்லாத்துக்குமே கிடைக்காது. 8 வருஷம் நம்ம காத்திருந்து வலிகள் வேதனைகள்லாம் தாண்டி இந்த செப்டம்பர் மாதம் நம்ம வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தான். அதுக்கு நான் மட்டும் காரணம் அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இதை போய் நம்ம அம்மா கிட்ட காமிக்கும்போது என்ன நினைப்பாங்க, இது டேய் இது என்னன்னு கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் அம்மாட்ட அம்மா நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அம்மாவுக்கு இதை பற்றி இது என்ன அப்படின்னு அவங்களுக்கு அது ஈஸியாக தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியும், சரி நம்ம நல்லதே போடுவோம்னு. வரக்கூடிய நாட்களையும் நம்ம சேனலில் ஒரு நல்ல கண்டென்ட் வரும். நான் டெய்லியும் ஹார்ட் ஒர்க் நம்ம சேனலில் டெய்லியும் நான் மேக்ஸிமம் ஒரு 5 ஹவர்ஸ் அல்லது 6 ஹவர்ஸ் நான் இதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணுறேன் தனியாக. ஆனால் இதில் இன்கம் வருதோ இல்லையோ நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. அது இதிலே நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா சில டைம்லாம் ஒரு எடிட்டிங் பண்ணும்போது ஃபோன் ஏன்னா சிம்பிள் தான். நம்மளுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் ஒரு லேப்டாப் தான், மொபைல் சிம்பிள் தான். ஸோ அதில் இருந்து எடிட்டிங் பண்ணி இப்போ நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது முன்னாடிலாம் வாய்ஸ் ஓவரே எனக்கு கொடுக்க தெரியாது. இப்போ ஒரு தைரியம் கிடச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த யூடியூப்பில் உள்ள நண்பர்கள் தான். ஸோ இதை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க, இது யார் யாரெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக இன்னொரு 10 வருஷமாக இருக்கட்டு, இல்லாத இன்னொரு 11 வருஷமாக இருந்தாலும் என்னுடைய ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கும். நான் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அன்சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க. ஏன்னா ஸோ இவ்வளோ தான்.